அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக மனிதன் என்ற அடிப்படையிலும் மார்க்கச் சட்டம் என்ற அடிப்படையிலும் பெண்ணை ஆணுக்குச் சமமாக்கியது. எப்படி ஓர் ஆணுக்கு உரிமைகளும் கடமைகளும் உள்ளனவோ, அதேபோல் அவளுக்கும் உரிமைகள், கடமைகள் உண்டு. அல்லாஹ்வின் முன்னிலையில் நன்மையிலும் தண்டனையிலும் ஆணும் பெண்ணும் சமமானவர்களே. இத்தகைய மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியதோடு மட்டும் இஸ்லாம் பெண்ணுக்குச் செய்த சிறப்பு முடிந்துவிடுவதில்லை. மாறாக தனிநபர் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை என அனைத்து பக்கங்களையும் கவனித்து அவளை தனித்தன்மை மிக்கவளாக உருவாக்குவதற்கும் இஸ்லாம் முழு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. அதாவது இப்பூமியில் வாழ்வதற்கு முற்றிலும் தகுதி பெற்ற உயர்ந்த ஒரு மனித படைப்பாக பெண்ணை உருவாக்கியது. இஸ்லாம் பெண்ணை எப்படி உருவாக்கியது? பெண்ணினத்திற்கு வரலாறு கண்டிராத உயர்வை வழங்கியதில் இஸ்லாம் எத்தகைய உயர்நிலையை எட்டியிருக்கிறது? இனி வரும் வீடியோக்களில் இவற்றின் பதிலைத்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறீர்கள். அல்லாஹ் எனது செயலை ஏற்றுக்கொள்வானாக, இதை எனக்கு ஒளி விளக்காக ஆக்குவானாக, மரணத்திற்குப் பின் உதவும் கட்டு சாதமாகவும் கேள்வி கேட்கும் நாளில் இதை எனக்கு பரிந்துரையாகவும் ஆக்குவானாக. அல்லாஹ்வே, என் உள்ளத்தில் உண்மையை, நேர்மையை, நீதியை உதிக்கவை. சிந்தனையில் ஏற்படும் சீர்கேடு, நடுநிலை தவறுவது, வார்த்தைகளில் வரம்பு மீறுவது, அநீதியான சொல், பலவீனமான ஆதாரம், தேவையற்ற பேச்சு ஆகியவற்றிலிருந்து என்னை தூரமாக்கிடு. ஆமீன். முஸ்லிம் பெண்மணி தன் இறைவனுடன் பாகம் 1. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் விழிப்புணர்வும் உள்ளவள். முஸ்லிம் பெண்ணை வித்தியாசப்படுத்தும் சிறப்பம்சம் அவள் அல்லாஹ்வையும் அவன் விதித்தவற்றையும் உறுதியுடன் நம்பிக்கை கொண்டிருப்பதுதான். முஸ்லிம் பெண் அல்லாஹ்வையே நம்பிக்கை கொண்டிருப்பாள். இவ்வுலகில் நடக்கின்ற நிகழ்வுகள், மக்களுக்கு ஏற்படுகின்ற நிலைமைகள் ஆகிய அனைத்தும் அல்லாஹ் விதித்தபடியே நடக்கின்றன என நம்பியிருப்பாள். அதாவது மனிதனுக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது அவனை விட்டு தவறிவிடாது, எது அவனுக்கு இல்லையோ அது அவனுக்கு கிடைக்காது. நன்மையான வழியில் முயற்சி செய்து கொண்டிருப்பதுதான் இவ்வுலக வாழ்க்கையில் மனிதன் மீது கடமை. அவ்வாறே தனது மார்க்கத்திலும் உலக நடப்பிலும் அல்லாஹ்வும் அவன் தூதரும் கூறியிருக்கின்ற ஆகுமான நல்வழிகளைத்தான் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவனையே நம்பியிருக்க வேண்டும். அவனிடமே பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். தன்னுடைய செயல்கள் அனைத்தையும் அவனிடமே சமர்ப்பிக்க வேண்டும். தான் எப்போதும் அல்லாஹ்வின் அருளுக்கும் உதவிக்கும் மிகத் தேவையுள்ளவள் என்பதை உணர வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தம் மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புனித மக்கா நகரில் இறை இல்லத்திற்கு அருகில் ஒரு மர நிழலில் விட்டுச் சென்றார்கள். அந்த நேரத்தில் மக்காவில் எவரும் வசிக்கவில்லை. அங்கு தண்ணீரும் இல்லை. அன்னை ஹாஜருடன் அவரின் பால்குடி மறவா குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மட்டுமே உடனிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கு அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டிய ஆழமான நம்பிக்கைக்கும் உண்மை மனத்துடன் அவனையே சார்ந்து இருப்பதற்கும் மிகப்பெரிய முன்னுதாரணம் இருக்கின்றது.
ஹாஜர் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விட்டுச் சென்றபோது அமைதியுடனும் அடக்கத்துடனும் மன நிம்மதியுடனும் திருப்தியுடனும், இப்ராஹிமே, அல்லாஹ் உங்களுக்கு இவ்வாறு கட்டளையிட்டுள்ளானா என்று ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆம் என்று பதில் கூறினார்கள். அதைக் கேட்ட ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் என்ன கூறினார், அவரின் பதில் எப்படி அமைந்திருந்தது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நிம்மதி, அமைதி மற்றும் நம்பிக்கையுடன், அப்படியென்றால் அல்லாஹ் எங்களை கைவிட்டுவிட மாட்டான் என்று தெளிவாகவும் கனிவாகவும் கூறி தமது பலமான இறை நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள். சஹீஹுல் புகாரி. எப்படிப்பட்ட சிரமமான நேரம் அது! எந்தவித புற்பூண்டுகளும் தண்ணீரும் மனித சஞ்சாரமும் இல்லாத பொட்டல் பூமியில் ஒருவர் தம் மனைவியையும் பால்குடி மரவா பிள்ளையையும் விட்டுச் செல்கிறார். அதுவும் மிக தூரமான ஷாம் நாட்டுக்குச் செல்கிறார். அதிலும் அவர் அவர்களுக்காக கொடுத்துவிட்டுச் செல்வதோ கொஞ்சம் பேரீச்சம் பழமுள்ள கைப்பை, தண்ணீர் உள்ள தோல்பை, அவ்வளவுதான். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் உடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை ஆழமாக வேரூன்றியிருந்தது. அல்லாஹ்வின் மீது உறுதி அவருடைய உணர்வுகளில் அழுத்தமாக பதிந்திருந்தது. ஆகவேதான் அந்தச் சிரமமான நிலைமையை அவரால் தாங்கிக் கொள்ள முடிந்தது. இல்லையெனில் அவர் நிலை தடுமாறியிருப்பார். காலங்காலமாக ஹஜ்ஜு உம்ராவிற்கு வரும் புனித பயணிகள் நினைவுகூரும் உயர்ந்த நிலையான புகழையடைந்த பெண்ணாகத் திகழ்ந்திருக்க மாட்டார். அந்த தூய்மையான சம் ஊற்றிலிருந்து மதுரமான நீரை பருகும்போதும் சுஃபா மர்வா மலை குன்றுகளுக்கிடையில் அச்சிரமமான நாளில் ஹாஜர் அலைஹிசலாம் ஓடியது போல் இன்று நாமும் ஓடும்போதும் அவரின் உயர்வான தியாகத்தை அல்லவா நினைவுகூர்கிறோம். அல்லாஹ்வின் மீது இத்தகைய விழிப்புணர்வு மிக்க நம்பிக்கை கொண்டிருப்பதுதான் முஸ்லிமான பெண்களின் வாழ்வில் வியக்கத்தக்க நற்பலன்களைத் தருகின்றது, உள்ளங்களை தட்டி எழுப்புகின்றது, உணர்வுகளை விழிப்படையச் செய்கிறது. அல்லாஹ் இரகசியங்களை உற்று நோக்குகின்றவன். மனிதன் எங்கிருந்தாலும் தன் ஆற்றல் மற்றும் பார்வையால் அவனுடன் இருக்கின்றவன் என்பதை உள்ளங்களுக்கு உணரச் செய்வதே அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கைதான். விழித்திருக்கின்ற உள்ளம், தனிமையிலும் கூட்டத்திலும் அல்லாஹ்வை அஞ்சுவது, இவற்றின் மிகச் சிறந்த முன்மாதிரியாக ஒரு முஸ்லிம் வாலிபப் பெண்ணின் வரலாற்றை இவ்விடத்தில் நாம் கூறுவது பொருத்தமாகும். அஸ்லம் ரஹ்மதுல் கூறுகிறார்கள், நானும் உமர் ரழி அல்லாஹ் அவர்களும் மதீனாவில் நகர்வலம் வந்து கொண்டிருந்தோம். வழியில் உமர் ரழி அல்லாஹ் அவர்களை படைந்து ஒரு வீட்டின் சுவரில் சாய்ந்தார்கள். அது இரவின் நடுநிஷி. அங்கு ஒரு பெண் தன் மகளிடம், மகளே, எழுந்து சென்று வீட்டிலிருக்கும் பாலில் தண்ணீரை கலந்து வை என்றார். ஆனால் அம்மகளோ, அன்பு தாயே, இன்று அமீருல் முஃமினீன் நம்பிக்கையாளர்களின் தலைவர் உமர் அறிவித்த அறிவிப்பு உங்களுக்குத் தெரியாதா என்று கேட்டாள். தாய், அது என்ன அறிவிப்பு என்று கேட்க, பாலில் தண்ணீரை கலக்கக்கூடாது என்று உமர் ரழி அல்லாஹ் அவர்களின் அறிவிப்பாளர் அறிவித்ததை எடுத்துக் கூறினாள் அந்த மகள். அந்த தாயோ எழுந்து சென்று பாலில் தண்ணீரை கல, நீ இருக்கின்ற இந்த இடம் உமர் அவர்களின் பார்வை எட்டாத இடம் என்று கூறினார். அதற்கு அந்த உத்தம மகள், தாயே, மக்களுக்கு மத்தியில் உமருக்கு கட்டுப்பட்டுவிட்டு தனிமையில் அவருக்கு மாறு செய்ய என்னால் முடியாது என்று முடிவாக கூறிவிட்டாள். இவ்வுரையாடலை உமர் ரழி அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உடன், அஸ்லமே, அங்குச் சென்று இப்படி பேசுகிறவள் யார்? அவள் யாரிடம் பேசுகிறாள்? அங்கு ஆண்கள் யாரும் இருக்கிறார்களா என்று பார்த்து வா என அனுப்பினார்கள். நான் அங்குச் சென்று பார்த்தேன். அங்கு மணமாகாத பெண் ஒருத்தியும் அவளின் தாயுமே இருந்தார்கள். அதை நான் உமர் ரழி அல்லாஹ் அவர்களிடம் கூறினேன். மறுநாள் உமர் ரழி அல்லாஹ் தம்முடைய பிள்ளைகளை ஒன்று சேர்த்து, உங்களில் யாருக்காவது நான் ஒரு பெண்ணை மணமுடித்துத் தரட்டுமா? எனக்கு ஆசை இருப்பின் நானே அவளை மணமுடித்திருப்பேன் என்று கூறினார்கள். அதற்கு அப்துல்லாஹ் ரழி அல்லாஹ், எனக்கு ஏற்கனவே மனைவி இருக்கிறாள் என்று கூறிவிட்டார். அடுத்து அப்துர் ரஹ்மான் ரழி அல்லாஹ் அவர்களும் அவ்வாறே கூறிவிட்டார். பிறகு ஆசிம், தந்தையே, எனக்கு மனைவி இல்லை, எனவே எனக்கு அப்பெண்ணை மணமுடித்துத் தாருங்கள் என்றார். உமர் ரழி அல்லாஹ் அப்பெண்ணிடம் தூது அனுப்பி அவரை தம் மகன் ஆசிமுக்கு மணமுடித்துக் கொடுத்தார்கள். இந்த தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண்ணுக்கு பிறந்தவர்தாம் ஐந்தாவது கலீஃபா என புகழ் பெற்ற நன்னெறி தவறா உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஃப். இந்த முஸ்லிம் வாலிபப் பெண்ணின் உள்ளத்தில் இஸ்லாம் ஆழமாக பதித்த அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை எனும் விழிப்புணர்வை பாருங்கள். அல்லாஹ் தன்னுடன் இருக்கிறான், பார்க்கிறான், கேட்கிறான் என்ற உறுதியான நம்பிக்கை அவளிடம் இருந்ததால்தான் வெளிப்படையில் இருந்தாலும் தனிமையில் இருந்தாலும் குற்றங்களை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொண்டாள். நேரிய சிந்தனை உள்ளவளாக, நடத்தை மற்றும் பண்பாட்டில் தூய்மை மிக்கவளாக விளங்கினாள். அல்லாஹ்வின் மீதான உண்மையான நம்பிக்கை இதுதான். அதனால் ஏற்பட்ட உயர்ந்த தரம்தான் அப்பெண்ணடைந்த இஹ்சான் என்ற தரம். அதாவது அல்லாஹ் தன்னை பார்க்கிறான் என்று எப்போதும் பயத்துடனும் பேணுதலுடனும் இருப்பது. இதனால் அல்லாஹ் இவ்வுலகத்திலேயே உடனடியாக அந்தச் சிறப்புமிகு திருமண உறவைக் கொண்டு அப்பெண்ணை கண்ணியப்படுத்தினான். மேலும் அப்பெண்ணின் பரம்பரையில் இரண்டாம் உமர் என்று வரலாற்றில் புகழ்பெற்ற ஐந்தாம் கலீஃபாவான உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ் அவர்களை முஸ்லிம்களுக்கு வழங்கினான். முஸ்லிம் பெண்ணின் அகீதா கொள்கை தூய்மையானது, தெளிவானது. அதில் அறியாமை கலந்திருக்காது. அதன் தூய்மையை மூடநம்பிக்கை களங்கப்படுத்தாமல் இருக்கும். அதன் ஒளியை சந்தேகக் காற்று அணைத்துவிடாது.
அல்லாஹ் வின் மீது அவளது நம்பிக்கை உறுதியாக இருக்கும். அல்லாஹ் ஒருவன், தனித்தவன், அவனுக்கு இணை எதுவும் இல்லை. அனைத்து பொருட்களின் மீதும் பேராற்றல் உள்ளவன், உயர்ந்தவன், முழுமையானவன். அவனிடமே அனைத்து விஷயங்களின் அதிகாரங்களும் இருக்கின்றன. அவனிடமே செயல்கள் அனைத்தும் திருப்பப்படுகின்றன என்று முஸ்லிம் பெண் தெளிவான நம்பிக்கையில் இருப்பாள். அல்லாஹ் கூறுகின்றான், அன்றி எல்லா பொருட்களின் அதிகாரம் யாவும் யார் கையில் இருக்கின்றது என்று நபியே நீங்கள் கேளுங்கள். அவனே அனைவரையும் பாதுகாக்கிறான். அவனை ஒருவரும் பாதுகாப்பதில்லை. நீங்கள் அறிந்திருந்தால் அவன் யார் எனக் கூறுங்கள். அதற்கவர்கள் எல்லா அதிகாரங்களும் அல்லாஹ்வுக்குரியதுதான் என்று கூறுவார்கள். அவ்வாறாயின் நீங்கள் எவ்வாறு உங்கள் அறிவை இழந்துவிட்டீர்கள் என்று கேளுங்கள். சூரா அல் முஃமினூன் 23:88, 89. முஸ்லிம் பெண்ணின் உள்ளத்தில் தெளிவாகவும் ஆழமாகவும் அழுத்தமாகவும் பதிந்துவிட்ட அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை அவளுக்கு மேன்மேலும் விழிப்புணர்வையும் மார்க்கத்தில் பற்று தலையும் அறிவில் முதிர்ச்சியையும் வழங்குகின்றது. எனவே அவள் வாழ்க்கையின் யதார்த்தத்தை விளங்கிக் கொள்வாள். எப்போதும் வாழ்க்கையை ஒரு சோதனை கூடமாகவே பார்ப்பாள். தன் செயல்களுக்குரிய பிரதிபலன்களை சந்தேகமற்ற மறுமை நாளில் நிச்சயம் அனுபவிக்க வேண்டுமென நம்பியிருப்பாள். அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, நீங்கள் அவர்களை நோக்கிக் கூறுங்கள், அல்லாஹ் தான் உங்களை உயிர்ப்பித்தான், அவனே உங்களை மரணிக்கச் செய்வான், பின்னர் மறுமை நாளில் உயிர் கொடுத்து உங்களை ஒன்று சேர்ப்பான். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆயினும் மனிதர்களில் பெரும் பாலானவர்கள் இதனை அறிந்து கொள்வதில்லை. சூரா அல் ஜாசியா. மனிதர்களே, வானம் பூமி ஆகிய அனைத்தின் ஆட்சி எவன் கையில் இருக்கின்றதோ அவன் மிக பாக்கியமுடையவன். வானம் பூமிகளை அழிக்கவும் ஆக்கவும் அவன் விரும்பி எவ்வாறு செய்ய அனைத்தின் மீதும் ஆற்றலுடையவன். உங்களில் மிகத் தூய்மையான செயல் புரிபவர்கள் யாரென்று சோதிப்பதற்காகவே அவன் மரணத்தையும் வாழ்க்கையையும் படைத்திருக்கின்றான். அவன் அனைவரையும் மிகைத்தவன், மிக மன்னிப்புடையவன். சூரா அல் முல்க் 67.1-2. அந்நாளில் மனிதனுக்கு அவனுடைய செயல்களுக்குரிய கூலி வழங்கப்படும். அவர் நல்லது செய்திருப்பின் அதற்குரிய நற்பலனை அடைவார். அவர் செய்தது தீமையாக இருப்பின் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பார். அவர் எவ்விதத்திலும் அநீதி இழைக்கப்பட மாட்டார். இன்றைய நாள் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவை செய்த செயல்களுக்குத் தக்க கூலி கொடுக்கப்படும். இன்றைய நாள் யாதோர் அநியாயமும் நடைபெறாது. அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்டு தீர்ப்பளி பதில் மிகத் துரிதமானவன். சூரா காஃபிர் 40.17. அன்றை நாளில் கேள்வி கணக்கின் தராசு மிகத் துல்லியமாக இருக்கும். ஒன்று மனிதனுக்குச் சாதகமாக இருக்கும் அல்லது அவனுக்கு பாதகமாக இருக்கும். ஆகவே எவர் ஓர் அணுவளவு நன்மை செய்திருந்தாரோ அவர் அங்கு அதனையும் கண்டுகொள்வார். அவ்வாறே எவன் ஓர் அணுவளவு தீமை செய்திருந்தானோ அதனையும் அவன் அங்குக் கண்டு கொள்வான். மறுமை நாளில் சரியான தராசையே நாம் வைப்போம். எந்த ஓர் ஆத்மாவுக்கும் நன்மையை குறைத்தோ தீமையை கூட்டியோ அநியாயம் செய்யப்பட மாட்டாது. நன்மையோ தீமையோ ஒரு கடுகின் அளவு இருந்த போதிலும் நிறுக்க அதனையும் கொண்டு வருவோம். கணக்கெடுக்க நாமே போதும். வேறெவரின் உதவி நமக்குத் தேவையில்லை. சூரா அல் அன்பியா 21:47. இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்த நன்றியுள்ள நல்ல பெண்களின் பாதையை பின்பற்றுவாள். தனது மறுமைக்காக எந்த அளவு இன்றே நன்மைகளைச் சேர்த்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவு சேர்த்துக் கொள்வாள். இத்தகைய பெண்ணே விழிப்புணர்வும் மார்க்கப்பற்றும் உள்ள முஸ்லிம் பெண்ணாகத் திகழ முடியும்.